தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளை.
அதன் தொடர்ச்சியாக நியூஸ் 7 மற்றும் செஞ்சி பகுதியில் உள்ள ஆலம்பூண்டி ஸ்ரீரங்கபூபதி கல்வி குழுமம் இணைந்து நடத்தும் துளிர் விஞ்ஞானி நிகழ்ச்சியானது தற்போது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள், அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவிகள் ஏராளமானோர் தங்களது தனித்திறமையை வெளிப்படுத்துவதற்காக பல்வேறு அறிவியல் கண்காட்சிக்கான பொருட்களை கொண்டு சென்றது. இந்த நிகழ்ச்சியில் சரியாக இன்னும் சற்று நேரத்தில் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சருமான செஞ்சி KS Mastan அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியானது தொடங்கி வைக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் நமது நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சி சார்பாக சீனியர் ஸ்ட்ராட்டஜிக் அட்வைசர் ஷாம்குமார் மற்றும் நிறுவன தொடர்பு அதிகாரி ட்ரிவேதா மற்றும் சுந்தர் உள்ளிட்ட ஏராளமானோரும் கலந்து கொண்டனர். கல்லூரி நிர்வாகம் சார்பில் கல்லூரியின் தாளாளர் திரு ரங்கபூபதி அவர்களும் பள்ளியின் முதல்வர் திரு ஸ்ரீபதி அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறும் போட்டியாளர்கள் இதில் வெற்றி பெறுவதற்கு முதல் பரிசாக ரூபாய் 5000 வழங்கப்படும் எனும் கல்லூரி நிர்வாகம் அறிவித்துள்ளது. மேலும் இதில் வெற்றி முதல் 3 இடங்களை தேர்வு செய்து இவர்கள் இஸ்ரோ சக்தி சேட் பயிற்சியில் ஈடுபடுவார்கள் எனவும் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த அறிவியல் கண்காட்சி பணிகள் நிகழ்வு தொடங்குவதற்கான மும்முரமாக பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் இந்த அறிவியல் கண்காட்சியின் பதிவு செய்யும் பணிகளும் சீனியர் ஜூனியர் என 2 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு பதிவு செய்யும் பணிகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள 300க்கும் மேற்பட்ட மாணவி மாணவிகளும் 100க்கும் மேற்பட்ட அறிவியல் கண்காட்சி பொருட்களும் இடம்பெற்றுள்ளது. நியூஸ் 7 தமிழ் செய்திகளுக்காக செஞ்சியில் இருந்து விழுப்புரம் செய்தியாளர் வினோத்.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு மேலும் பல்வேறு செய்திகளை காண்போம். இணைந்திருங்கள். இது நியூஸ் 7 தமிழ்.